அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, கடன் அப்படின்றது வாங்காமல் இருக்கணும், வாங்கிய கடனை வந்து கட்டணும், கடன் புதிதாக எதுவும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ வரக்கூடிய அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான பரிகார முறையை பற்றி தாங்க இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டிற்கான முதல் முறையாக வரக்கூடிய சூரிய கிரகணம் இந்த அமாவாசை நாளில் தான் வருது. அதனால் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னா அதுக்கு பல மடங்கு பலன்கள் அதிகம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இப்போ கடன் வருது அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கண் திருஷ்டி தாங்க. நல்லா சம்பாரிச்சிட்ருப்பீங்க, நல்லா செலவு செய்வீங்க, வீட்டிற்கும் உங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்கும் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. உதாரணமாக சொல்லணுன்னா உங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பவுன் செயின் கூட வாங்கி போடுறீங்க அப்படிங்கும்போது உங்கள் சொந்தக்காரங்க பார்த்துட்டாங்க, சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா கண் திருஷ்டி படுமா படாதா? இப்போ அவங்க வீட்லேயும் வந்து அவங்களுடைய கணவர் வந்து இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த ஏக்கம் வந்து ஒரு சிலருக்கு வந்து இருக்கும் இல்லைங்களா? அந்த ஏக்கம் தாங்க கண் திருஷ்டியாக மாறும். இந்த கண் திருஷ்டிலேயே வந்து நல்ல கண் திருஷ்டியும் இருக்குது, கெட்ட கண் திருஷ்டியும் இருக்குது. இவங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரர் தான் அப்படின்னு நாம் வந்து வெள்ளை மனசோட புதுசாக ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துட்டுருக்குறோம் அப்படின்னா நம்ம எடுத்து காட்டிடுவோம். அந்த பிரச்சனை அதில் தான் ஆரம்பிக்கும். இதனால தான் நிச்சயம் அடுத்தடுத்து உங்கள் வீட்டில் வந்து பண கஷ்டமும் வரும். இதில் தான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். வீட்டில் வந்து சின்ன சின்ன பொருள் இழப்பு, நகை இழப்பு இதெல்லாம் ஏற்படுற வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ வரக்கூடிய எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அமாவாசை வருது இல்லைங்களா? அந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நிச்சயமாக தப்பிச்சுக்கலாங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கல் உப்புங்க. இந்த கல் உப்பு அப்படிங்கிறது நமக்கு கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருளும் கூட. அதனால் எந்த ஒரு பரிகாரத்திற்குமே நம்ம கல் உப்பை பயன்படுத்தும் போது நமக்கு நிச்சயம் நல்ல பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது என்னென்னா மிளகு. இந்த மிளகு வந்து நமக்கு திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அடுத்த பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு வந்து நமக்கு பண ஈர்ப்புக்கு ரொம்பவும் உதவி செய்யக்கூடிய ஒரு பொருளுங்க. இந்த மூணு பொருளும் தான் நமக்கு தேவைப்படும். நீங்கள் ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்து கல் உப்பு நிறைய கொட்டி நிரப்பிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் பதினோரு மிளகு வந்து தூவி விட்டுடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் நாலு கிராம்பை அந்த கிண்ணத்தில் நான்கு பக்கத்துலேயும் நீங்கள் வந்து சொருகி வச்சிடுங்க. அவ்வளோதாங்க. இதை உங்கள் வீட்டு வரவேற்பறை இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து நீங்கள் வச்சிடுங்க. வீட்டுக்குள்ளே வராங்க இல்லைங்களா, அவங்க எவ்வளவு கெட்ட எண்ணத்தோட உங்கள் வீட்டை பார்த்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டை வந்து அலங்கரித்து வச்சிருக்கக்கூடிய எவ்வளவு ஆடம்பர பொருளாக இருந்தாலும் சரி, பெண்கள் போட்டுட்ருக்கக்கூடிய நகைகளை பார்த்தாலும் சரி, பிள்ளைகள் விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய பொருட்களை பார்த்தாலும் சரிங்க, அந்த கண்ணோட்டம் கண் திருஷ்டியின் மூலம் வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே இந்த பொருள் வந்து ஈர்த்துக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து இந்த பவுலில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, இந்த மிளகு, இது எல்லாமே ஈர்த்துக்குங்க. கிராம்பு வந்து எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் வந்து நேர்மறையான ஆற்றலை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. இந்த ஒரு பரிகாரத்தை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வருமானத்திற்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. வந்த வருமானம் வீண் விரயம் ஆகவே ஆகாது. தேவையற்ற செலவுகள்லாம் குறைஞ்சி போயிடும். பணமும் தங்கும். எதிர்பாராத விதமாக நீங்கள் ஏதாவது ஒரு நஷ்டத்தில் சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும். நீங்கள் அதை எப்படியாவது ஒன்று நீங்கள் சமாளித்து வெளியே வந்துடுவீங்க. இந்த பரிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமமான பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் அது இந்த சூரிய கிரகணம் வரக்கூடிய இந்த அமாவாசையில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் இதை வந்து மாதம் ஒரு முறை நீங்கள் அமாவாசை நாளில் வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கலாங்க. நீங்கள் இது ஒரு பக்கமாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அது இருந்துக்கும். நீங்கள் இதை மாதத்தில் ஒரு முறை எடுத்து அது எல்லாத்தையுமே நீங்கள் கால்படாத இடத்துல கொட்டிட்டு அமாவாசை அமாவாசை நாளில் வந்து நீங்கள் இந்த பவுலில் இருக்கிற கல் உப்பை மாற்றிட்டு இதே மாதிரி நீங்கள் மிளகு கிராம்பெல்லாம் போட்டு நீங்கள் வச்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டியானது முழுமையாக விலகி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை சக்திகள் அதிகரித்து உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு அப்படின்றது கிடைக்கும். கடன் அப்படின்றது வராமல் இருக்கும். கடன் இருந்தாலும் நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பரிகாரத்தை வந்து முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.